ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் உன்னுடைய அன்பை புரிஞ்சுக்கொள்ளன்னு நீ ரொம்பவே வருத்தப்படுற. நீ அவங்களுக்காக படும் கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளலைன்னு நீ ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. உன்னுடைய அன்பு அவங்களுக்கு புரியாது, அது அவங்களுடைய தலைகணம். உன் மனம் நான் அறிஞ்சேன். உனக்கு என்றைக்குமே காவலா நான் மட்டும்தானே இருக்கேன். உனக்கு துணையா நான் மட்டும்தானே இருக்கேன். உன்னுடைய கண்ணீரை துடைக்கும் ஆதரவு கரமா நான் இருப்பேன். உனக்கு கண்ணீர் விட்டு அழும்போதெல்லாம் உன் பக்கத்துல இருந்து உனக்கு ஆறுதல் சொல்றது யாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்க? நான் தான். அவங்களோட ரூபத்துல நான் தான் வந்தேன். என்னுடைய கை தான் உன் கண்ணீரை துடைச்சது. அதை நீயே உணர்ந்திருப்ப. நீ கவலைப்படாத. எதுக்கும் நீ கண்ணீர் சிந்தக்கூடாது. முதல்ல அந்த கோலத்தனத்தை விட்டுடு. எனக்கு யாருமே இல்லைன்னு பயப்படாத. அந்த தனிமையை நீ விட்டுடு. குழப்பவாதியா இருக்காத. நேர்மையா சிந்திச்சு நேர்மையா வாழும் உனக்கு எல்லாமே நல்லதாக தானே நடக்கும். நீ நிறையவே புண்ணியம் செஞ்சுக்கிட்டு இருக்க, புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டு இருக்க. அப்படி புண்ணியம் சேர்க்க உனக்கு நல்லது மட்டும்தானே நடக்கும். கடவுள் உன் கூடவே தானே இருப்பாரு. ஏன் பயப்படுற? உன்னை ஒதுக்குனவங்களை நீ ஒதுக்கி வச்சு பாரு, அவங்க உன்னை தேடி வருவாங்க. அவங்களுக்காக நீ அழுது அழுது அவங்க கிட்ட போக போக தான் உன்னை அவங்க ஒதுக்கி ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க சொல்லி நான் ஏன் கேட்கணும்னு நினைக்காத. இதுதான் உண்மை. உன்னை பிடிக்கலன்னு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அவங்கள்ட்டருந்து நீ விலகி வந்துடு. அவங்க உன்னை என்ன விளக்குறது, நான் உங்களை விளக்குறேன்ட்டு நீ விலகி வந்துடு. நிச்சயம் உன்னை புரிஞ்சுப்பாங்க. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது சரியானதோ எது தேவையானதோ அதை நிச்சயம் நான் கொடுக்குறேன். உன் கையில் வந்து நான் கொடுக்குறேன். உனக்கு எதை எப்போ எங்கே தரணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். நிச்சயமாக உன் வாழ்க்கை பல வழிகளில் மேன்மை பெறப்போகுது. அதற்கு நான் தான் பொறுப்பு. உன் குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாத. அவங்களுக்கு எப்போ புரிய வைக்கணுமோ அப்போ நான் புரிய வச்சுக்கிறேன். அவங்களுக்காக நீ ரொம்பவும் கஷ்டப்படலாம் வேணாம். உன்னுடைய போக்கு எதுவோ அப்படியே போய்கிட்டே இரு. சாந்தமாக போய்கிட்டே இரு. பெருசாலாம் அலட்டி கொள்ளாத. பேசுகிறாங்களா பேசிக்கிட்டு போட்டும், விட்டுடு. அது அவங்களுடைய எண்ணம். நீ நேர்மையாக இருக்க. உன்னோட நேர்மறையான எண்ணத்துக்கு எல்லாமே நல்லதாக மட்டும்தான் நடக்கும். அவங்கள்ட்டெல்லாம் நீ ரொம்ப பழகுனா எதிர்மறை வந்து உன்னை சூழ்ந்துக்கும். அதனால் அதை நீ பெருசாக எடுத்துக்காம விட்டுப்பாரு. உன் வாழ்க்கையில் நிம்மதி தானாக வரும். நிம்மதி வந்துச்சுன்னா சந்தோஷம் வரும். சந்தோஷம் வந்துச்சுன்னா உனக்குள்ள ஒரு புது உற்சாகம் வரும். புது உற்சாகம் வந்தா பிறகு என்ன, உன் வாழ்க்கை மிகவுமே சந்தோஷமாக மாறி நல்ல பாதையில் தானே போகும். நீ கேட்டது எல்லாமே கிடைக்கும். நான் சொல்கிறத போல நீ செஞ்சுப்பாரு. ஒரே ஒரு முறை செஞ்சுப்பாரு. உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் தான் இருக்குது.